தோழரே. வாங்க தோழரே எங்க சேனலுக்கு.
வந்துட்டாரா?
ஒண்ணுமே காணோம்.
யோ வந்துட்டாரியா வந்துட்டாரியா.
வாங்க தோழரே, ரொம்ப நன்றி. அவர்தான் நம்ம தோழர் தோழர்.
தோழர் தோழர் வந்துட்டாரு.
ஒண்ணுமே காணோம், இருட்டா இருக்கா தோழரே? காட்டுக்குள்ள அப்படிதான் தோழரே இருக்கும். லைக் பண்ணுங்க தோழரே. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க ஆல்ரெடி, லைக் பண்ணுங்க. தோழரே சாப்பிட்டீங்களா தோழரே? எங்க சொல்ற? ஒண்ணுமே தெரியல, இருட்டா இருக்கா? நாங்க கெஸ்ட் ஹவுஸ்ல இருக்கோம் தோழரே, இருட்டாதான் தோழரே இருக்கும். என்ன நான் பேசுறது எனக்கே கேக்குதுண்ணே. தாவூத் அண்ணே.
அவன் முருகேசன்.
இது உன் ஃபேஸ் கட்.
வணக்கம். சோனி நல்லா தெரியுமா? பேசு.
தோழர் மெசேஜ் போட்டிருக்காரு. நோன்பு தொல்லை, நோன்பு வச்சிட்டு அப்படியே சாப்பிட்டு கஞ்சி குடிச்சிட்டு அப்படியே இங்க வந்தேன். சித்திரை வாசல்ல நிக்குதுன்னு சொல்றியே. சித்திரை வாசல்ல நிக்குதுன்னு சொல்றியா?
ஏய் சித்தன வாசல்.
நிக்குதுன்னு சொல்றீங்கன்னா?
நோம்பு குடிச்சு சித்தன வாசல்ல வந்து நிக்கிறாராம்.
ஓ அப்படியா தோழரே, ரொம்ப நன்றி, சந்தோஷம் தோழரே. சித்தன்ன வாசல்ல இருக்கீங்க நீங்க இப்ப நோன்பு திறந்துட்டு.
ம்? மணி எத்தனை?
மணி 8 மணி ஆகப்போகுது. தோழரை காணும், யாரையுமே காணும்.
யாரையுமே காணுமே, லைவ் முடிச்சிருவோமா? தாவூத் அண்ணே.
9 மணிக்கு, 9 மணிக்கு.
நீங்க அந்த இது எழுதி போடுங்கண்ணே. 9 to 10 நேரலைன்னு போட்டு விடுகதை நேரம்னு சொல்லி அந்த நம்ம தான் போடணுமா?
நம்ம தான் போடுறோம், நம்ம தான் ஹோஸ்ட்.
அது எப்படி போடுறது? ஆமா தோழரே, சித்தன்ன வாசல் தான் இவர் சொன்னாரு. சித்தன்ன வாசல். தோழரே, அடுத்து 9 to 10 money live வரோம் தோழரே. அந்த லைவுக்கும் மறக்காம கலந்துக்கோங்க. விடுகதை நேரம். உங்களுக்கு தெரிஞ்ச விடுகதையை கேளுங்க, சொல்லுங்க. நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்ச விடுகதையை சொல்றோம். நாங்க பேசலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
இதுல வந்து இந்த மாதிரி கமெண்ட் தான் பேச முடியும் நேயர்கள்.
நேயர்கள்லாம் வந்து கமெண்ட்ல தான் தோழரே பேசணுமா? கமெண்ட் பண்ணுங்க தோழரே.
இவர் வந்து மெர்ஜ் பண்ணியிருக்கோம்
இவங்கள வந்து நாங்க மெர்ஜ் பண்ணியிருக்கோம் தோழரே சேனல்ல.
சேனல்ல.
லைக் போட்டுருங்க தோழரே.
ரெண்டு முறை தட்டா.
2 ஸ்கிரீனை 2 முறை டச் பண்ணுங்க தோழரே. ம். ம். இப்ப நம்மளோட நேரலைய வந்து முடித்துக் கொள்வோம். அடுத்து 9 to 10 மணிக்கு நேரலை.